Friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டுருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது ரேவதியை மாயா வந்து ஒரு பெரிய சூழ்ச்சிக்குள்ளே விழ வைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அதை தான் இப்போ ஒரு பெரிய ப்ரோமோவாக பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மாயா வந்து ரேவதிக்கு கால் பண்ணி உன்ட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. ரேவதியும் வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் இதை சாமுண்டீஸ்வரி மேடம் பார்த்துட்டாங்க. இதனால் சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இவ எங்கே போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி பின்னாடியே போகிறாங்க. ரேவதி கரெக்டாக மாயா வீட்டுக்கு போனோடனே மாயா பேசுகிறா. என்ன பேசுகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அம்மாவும் அந்த டிரைவரும் சேர்ந்து தான் உன்னையும் மகேஷையும் கல்யாணம் பண்ண விடாமல் பண்ணிட்டாங்க. ஒருவேளை மகேஷ் திரும்ப வந்தால் நீ இந்த டிரைவர் கட்டின தாலியை தூர கழட்டி எறிஞ்சிட்டு மகேஷை கல்யாணம் பண்ணிக்குவியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ரேவதி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரிக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இப்படி ஒரு முடிவு மாயா மாயா எடுப்பான்ட்டு சாமுண்டீஸ்வரி யோசிக்கவே இல்லை. இதனால் சாமுண்டீஸ்வரி ஒரு பெரிய திட்டம் ஒன்று போடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகேஷ் இருந்தால் தானே இந்த திட்டம் பலிக்கும், மகேஷ் இல்லாமலே போயிட்டான்னா என்ன அவ செய்வா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை தீர்த்து கட்டுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அதாவது நேராக அவங்க அடைச்சி வச்சிருக்க இடத்துக்கு போய் மகேஷை சுட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. சாமுண்டீஸ்வரியோட அந்த முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.